அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. நிறைய மக்களுடைய சந்தேகம், நம்முடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்ட கேள்வி, லக்னத்தில் ராகு இருந்தால் நல்லதா இல்லையா? நிறைய பேருக்கு அந்த சந்தேகம் இருக்கு. ஏன்னா ராகு ஒரு பாவ கிரகம், ராகு தசை வந்தால் நல்லா இருக்காது, அது ஒரு இருள் கிரகம், சூரிய சந்திரரை கிரகணப்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை பெற்ற கிரகம் ராகு. இவங்க வந்து லக்னத்தில் இருக்கலாமா அல்லது இருக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து சொல்கிறாங்க. ஏற்கனவே நம்ம ராகுவை பற்றி ஒரு சில வீடியோக்கள் வேறு வேறு கோணங்களில் வந்து போட்டிருக்கோம், சரிங்களா? இப்போது பன்னெண்டு லக்னத்துக்குமே ராகு லக்னத்தில் இருந்தால், அவர் மட்டும் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி சில விஷயங்கள் நம்ம பேசணும், ஓகேங்களா? இந்த ராகு பன்னெண்டு வீடுகளில் மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த அஞ்சு வீட்டில் இருந்தால் மட்டும்தான் யோகம் கொடுக்குமா, மீதி வீட்டிலலாம் இருந்தால் யோகம் கொடுக்காதா அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். இந்த வீடுகளில் இல்லாத ராகுவும் மிகப்பெரிய யோகத்தை எல்லாம் கொடுத்துருக்கு, சரிங்களா? அது என்னன்னு பார்ப்போம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஆன்லைனில் இந்தியாவை சேர்ந்தவர்களாக இருந்தால் ஆயிரத்தி பத்து ரூபாய் கட்டணத்திலும், வெளிநாட்டை சார்ந்தவர்களாக இருந்தால் மூணாயிரத்தி முப்பது ரூபா கட்டணத்திலும் நம்ம கீழே தெரிகிற அந்த கூகுள் பே நம்பருக்கு பணம் அனுப்பி நீங்கள் ஜாதகம் பார்த்துக்கலாம். ஃபோன் பண்ணி மேக்சிமம் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்குறது தவிர்த்துக்குங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஆயிரத்தி பத்து ரூபா போட்டிங்கன்னா அதிகபட்சம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளார உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் சொல்லப்படும். ஒரு சில நாள்களில் அடுத்த நாள் தான் போகும், ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளார உங்களுக்கு வந்து ப்ரெடிக்ஷன் கொடுத்துருவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறேன். வாங்க இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளார போகலாம். ராகு ஒரு மாயாஜால கிரகம், ஒரு பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய கிரகம், போகக்காரகன், எதையும் அனுபவிக்கக்கூடிய கிரகம். ராகு திசை ஒரு மனிதனுக்கு, சரிங்களா, கஷ்டங்களையும் யோகங்களையும் அவமானங்களையும் புகழையும் கலந்து தரக்கூடிய அமைப்பு. எல்லாரும் ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ராகு திசை பிரச்சனையாக இருக்கும், இன்னொருக்கு பார்த்தீங்கன்னா ராகு திசையில் மிகப்பெரிய ஒரு யோகமாக இருக்கும். நம்ம மூன்று உலகக்கோப்பையை பெற்றுக் கொடுத்த நம்மளுடைய மகேந்திர சிங் தோனி அவர்கள், இந்திய கேப்டன், அவருக்கு கன்னி லக்னம், ராகு தசை தான் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுத்துச்சு, யாராலையும் மறுக்க முடியாது. குரு தசை வந்து வந்துச்சு. ராகு தசையில் கடைசி புத்திலேயே அவர் கே இந்திய கிரிக்கெட் டீம்லேருந்து வெளியில் போயிட்டார். இதெல்லாம் நம்ம உதாரணத்துக்கு பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, நம்ம இப்போது லக்னத்தில் ராகு இருந்தால் என்ன பலன், அந்த ஒரு விஷயத்தை தான் எடுக்கிறோம். இந்த ராகுவை வந்து குரு பார்க்கிறார், சுக்கிரன் பார்க்கிறார், குருவோட இணைஞ்சிருக்கிறார், சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறார், சனி செவ்வாய் பார்க்கிறார், சனி செவ்வாயோட இணைஞ்சிருக்கிறார். இந்த கேள்விக்கு இந்த வீடியோவில் பதில் இல்லை. வெறுமனையா ராகு லக்னத்தில் இருந்தால் என்ன பலன், அதை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி, இந்த நாலு வீட்டுக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு. இது நாலுமே ஸ்திர வீடு. நல்லா பாருங்க, சரம் ஸ்திரம், சரம் ஸ்திரம், சரம் ஸ்திரம், சரம் ஸ்திரம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது கும் விருச்சிகத்தை பார்ப்போம். விருச்சிக வீட்டில் இருக்கிற ராகு நல்ல பலன்களை தருவாரா அப்படிங்கிறது தான் கேள்வி. பொதுவாக ராகுக்கும் சரி எந்த கிரகத்துக்கும் சரி வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் திக்பலம் அடைஞ்சாதான் அந்த கிரகம் யோகம் செய்யும். அது ராகுக்கும் விதிவிலக்கெல்லாம் கிடையாது. ராகுக்கு அந்த அமைப்பு உண்டு. சரிங்களா? ஆனால் இந்த வீடியோவில் நம்ம அதெல்லாம் எதுவுமே பார்க்கல. ஜென்ரலாக விருச்சிகத்தில் ராகு இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டில் ராகு, விருச்சிக வீட்டில் ராகு இருந்தால் சரிங்களா, இவர் வந்து மிகப்பெரிய ஒரு யோகங்களை அனுபவிப்பார். ஆனால் செவ்வாயுடைய தன்மையில் அனுபவிப்பார். நல்லா கவனிங்க. செவ்வாய் வந்து அதிகாரமிக்கவர். இந்த எட்டாம் வீடு உயில் சொத்து, எல்ஐசி, இறப்புக்கு பிறகு வரக்கூடிய பணம், இதெல்லாமே குறிக்கும். சரிங்களா? இந்த விருச்சிக வீட்டில் ராகு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன வருமானம் வருது, எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, என்ன வேலை செய்கிறாங்க, எதையுமே யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. புரியுதுங்களா? நான் ஏன் இந்த ரெண்டு ராக ஃபஸ்ட்டு போட்டு இந்த ரெண்டு ராக கடைசியாக போட்டேன் அப்படிங்கிறது காரணம் இருக்குது. இந்த ரெண்டு ராகு வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக கூட நல்ல பலன்கள் தராது. நல்லா புரிஞ்சுங்க, ஆவரேஜாக கூட நல்ல பலன் தராது. இதில் ஒரு என்ன நட்சத்திரத்தில் வேணாலும் இருக்கட்டும், மூணு நட்சத்திரம் இருக்குது, இங்கேயும் மூணு நட்சத்திரம் இருக்குது.
ஓகேங்களா? விருச்சிக ராகும் கும்பராகும் செவ்வாயின் ஸ்திர வீடுகளில் இருக்கக்கூடிய ராகு அது லக்னங்களாக அமைஞ்சு அங்கே ராகு இருந்துச்சுன்னா அப்படின்னா இவங்க யாருடைய பேச்சுக்கும் கட்டுப்பட மாட்டாங்க. இந்த விருச்சிக ராகும் சரி கும்பராகும் சரி, இந்த மாதிரி ராகு இருக்கிறது மிகப்பெரிய தோஷத்தை ஏற்படுத்தும். இதுக்கு முன்னாடி ராகு நான் வந்து பாசிட்டிவாக தான் நிறைய வீடியோகளை பேசுவேன். ஆனால் ராகுன்னு எடுக்கும்போது நீங்கள் பாசிட்டிவும் பேச பேசணும், நெகட்டிவும் பேசணும். விருச்சிக வீட்லேயும் கும்ப வீட்லேயும் இருக்கக்கூடிய ராகு ஜாதகரை நல்வழிப்படுத்தினாலும் நல்ல பழக்கங்களை இங்கு கொடுப்பதில்லை. பொதுவெளியில் இந்த அளவில் மட்டுமே சொல்ல முடியும். சரிங்களா? இந்த ரெண்டு ராகு நல்லது அல்ல. சரி, இந்த ரெண்டு ராக போட்டிருக்கேன் இன்னொரு ஸ்திர வீட்டில். இங்க பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப லக்னம், லக்னத்துல ராகு இருப்பது யோகம். இந்த வீட்டுல ராகு இருக்கிற பட்சத்துல திருமண வாழ்க்கையில ஒரு சோதனை உண்டு, ஒரு பாதிப்பு இருக்கு, ஒரு பிரச்சனையை கொடுக்கும். நாளைக்கு திருமணம்னா இன்னைய கூட திருமணம் நிற்கும். எங்கேயும் செவ்வாய் சனி ஏதாவது ஒரு கிரகங்கள் இருக்கும்போது லக்னாதிபதியின் வலுவிற்கேற்ப ரிஷப வீட்டுல ராகு இருப்பது இந்த வீட்டை கெடுத்து ஜாதகருக்கு யோகத்தை கொடுக்கும். இந்த வீடு என்னங்க, லக்னம், லக்னத்திலேயே ராகு இருந்துச்சுன்னா ஜாதகருக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும், நோயை தரும், கண் சார்ந்த பிரச்சனைகள் கொடுக்கும். அவங்க பேச்சு வந்து ரசிக்கும்படியான பேச்சே இருக்காது. வருமானம் எப்படியும் சம்பாரிச்சிருவாங்க, அதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா குடும்ப உறவுகள் சரியில்லை அப்படின்னு அர்த்தம். அவர் நல்லா ஜாலியா இருப்பார், சந்தோஷமா இருப்பார், சகல விஷயத்தையும் அனுபவிச்சுட்டு தான் அவர் இருப்பார். ஆனா குடும்பத்தை சரியா பார்த்துக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம். சிம்மராகு ஏற்கனவே ஒரு அரசியல் தலைவருக்கு சிம்மராகு இருக்கு. மிகப்பெரிய அதிகாரம் மிக்க தலைவர் அவர். சிம்மத்துல ராகு இருக்கவங்க மிகப்பெரிய அதிகார தோரணையில இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அனுபவத்துல சிம்மத்துல ராகு இருப்பது ஒரு மிகப்பெரிய தோஷத்தை கொடுப்பதில்லை. ஓகேங்களா? ஆனா பூர்வீக சொத்து பிரச்சனையை கொடுத்துருவார். அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் உறவு சரியா இருக்காது. பிறந்த உறவு விட்டு வெளியூர் நகர்த்தி உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். எங்கே? இந்த சிம்ம லக்னத்துல இருக்கக்கூடிய இந்த ராகு. சரிங்களா? சரி, இப்ப நாலு வீடுகளை பார்த்துட்டோம். அடுத்து சர வீடுகளில் இருக்கக்கூடிய ராகுவை பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் இதில் நாலு சரவீடுகளும் போட்டிருக்கேன். மேசம், கடகம், துலாம், மகரம். இதில் துலாமை தவிர மீதி மூணு வீடுமே ராகு இருந்த யோகம்னு ஒரு பாடல் சொல்லியிருக்கு. மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம், இந்த அஞ்சு வீட்டில் ராகு இருந்தால் ஒரு மிகப்பெரிய ராஜயோகம்னு சொல்லி ஒரு பாடல் இருக்கு. ஓகே, இப்போது ஃபஸ்ட்டு துலாம் ராகு எடுப்போம். துலாத்தில் ராகு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த வகையில் ஒரு பிரச்சனை இருக்கும். மனைவிக்கும் நமக்கும் ஏதாவது ஒரு வகையில் ஒரு பாதிப்பு கொடுக்கும். மனைவி குடும்பத்தாருக்கும் நமக்கும் ஒத்து போகாது. மனைவியால் ஆதாயம் வந்து கம்மி, சரிங்களா? ஆனால் ஜாதகர் வந்து வலிமையோடு தான் இருப்பார். லக்னத்தில் ராகு இருக்கும்போது அவர் வலிமையோடு தான் இருப்பார், சரிங்களா? அசாத்திய துணிச்சல் இதெல்லாம் இந்த துலாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு கண்டிப்பாக கொடுக்கும். இந்த துலாம் ராகா இருக்கட்டும், மகர ராகா இருக்கட்டும், மேச ராகா இருக்கட்டும், இதெல்லாமே இதுவும். கடக ராகு வந்து வேற மாதிரி பலன் தரும். இது வந்து சுகபோகமான வாழ்க்கையை கொடுக்கும். துலாம் ராகு நல்லா கவனிச்சுக்கோங்க, சுகபோகமான வாழ்க்கையை தரும். மனைவி குடும்பம், மனைவிக்கும் நமக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து எந்த வீட்டில் இருந்தாலும் அந்த கிரகத்தை போல செயல்படும், சுக்கிரனை போல செயல்படும். லக்னம் துலாம் லக்னம், அதில் ராகு இருக்கும்போது நீங்கள் சுக்கிரன் இருக்கிற மாதிரி நினச்சிட்டு பலன் எடுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராகு தசை ஓரளவுக்கு உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் மேச ராகு எடுங்க. இது அதிகாரத்தை தரக்கூடிய ராகு. இந்த வீடுகளில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க மிக்க அதிகாரம் மிக்க ஒரு பதவியில் ஒரு காவல்துறை ஜாதகர் பார்த்தேன். இப்போதான் சமீபத்தில் பார்த்தார், ஒரு ரெண்டு வாரம் இருக்கலாம்னு நினைக்கிறேன். அவருக்கு மேச லக்னம், லக்னத்தில் ராகு, செவ்வாய் பத்தில் உச்சம். ஒரு டைரக்டாகவே இன்ஸ்பெக்டர் ஆனார். ரொம்ப கஷ்டமெல்லாம் படலை, எக்ஸாம் எழுதி டைரக்டாகவே ஒரு கஷ்டம் இன்ஸ் இன்ஸ் ஆகிட்டார். ரொம்ப சின்ன வயசு, நீங்கள் ரொம்ப பெரிய வயசு ஒரு ஐம்பத்தி அஞ்சு நாற்பத்தி நாலு அப்படிலாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப சின்ன வயசு, முப்பதுக்குள்ளார இன்ஸ்பெக்டர் ஆகிட்டார். மேசத்தில் ராகு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பங்காளிங்களோட பகை ஏற்படும், உறவுகளும் பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம் ஆகும், தலையில் காயம் ஏற்படும், சரிங்களா? சகோதரனால பகையாகும், இந்த இடம் நிலபலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை கொடுத்துரும். இதெல்லாம் இருக்கும். ஆனால் ஜாதகருக்கு யோகத்தை கொடுத்துரும், புரியுதுங்களா? பிறந்த இடத்தை விட்டு வே வெளியே இடத்துக்கு நகர்த்தி அது மூலியம் ராகு வந்து யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, மகர ராகு பார்ப்போம். மகர ராகு வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பை கொடுக்கும், உழைப்பை கொடுக்கும், எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய அந்த தன்மையை தரும், சரிங்களா? மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து, கௌரவம், புகழ் இதெல்லாம் உழைப்பின் மூலம் கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா?
வயசுல மூத்தவங்களோ மூத்தவங்களோட இவங்களுக்கு எந்த வகையிலும் அனுசரணையாக இருக்க மாட்டாங்க. புரிஞ்சுங்க, வயசுல மூத்த மனிதர்களோட யாரோடையும் அனுசரணையாக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லலாம். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் முதல் தொழில் விரயம் செஞ்சு ரெண்டாவது தொழில் அல்லது மூணாவது தொழில் தான் இவங்களுக்கு அமையும். சரிங்களா? மகரத்தில் ராகு இருக்கிற பட்சத்தில் இவங்களுக்கு நஞ்சை நிலம் புஞ்சை நிலம் ரெண்டு நிலமும் இருக்கும். ரெண்டுமே பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம் இருக்கும். இதெல்லாம் வேணாம், நான் தனியாக போய் தனியாக நின்றுக்கிறேன் அப்படின்னா இந்த மகர ராகு யோகத்தை சேரும். நாலாவது அமைப்பு கடகராகு. கடகத்தில் ராகு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தாயாரையும் தாய் வழி உறவுகளையும் கெடுத்து ஜாதகருக்கு யோகத்தை கொடுக்கும். சந்திரனுடைய அமைப்பை பொறுத்து இங்கே மாறுபடும். பொதுவாக கடகத்தில் ராகு இருக்கா, அம்மா அந்த ஜாதகருக்கும் அம்மாவுக்கும் கொஞ்சம் ஒத்து போகாதுமா, ஆமாங்க ஒத்து போகாது சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நுரையீரல் சார்ந்த பிரச்சனை, இதயம் சார்ந்த பிரச்சனை, இந்த அமைப்பு இருக்கும்போது அங்கே ஒரு சில விஷயங்கள் நடக்க செய்யும். வாகன விபத்தை சந்திக்கணும். இந்த மாதிரி ஒரு ஒரு சில பலன்கள் வந்து உண்டு. விவசாய நிலங்களால் பாதிப்பும் இருக்கும், ஆதாயமும் இருக்கும் கடகத்தில் ராகு இருக்கும்போது. புரியுதுங்களா? எந்த ஒரு கிரகமும் முழுவதுமாக யோகத்தை மட்டும் செய்வதில்லை. ராகு மட்டும் என்ன விதி விலக்கா? சரி, இதெல்லாம் அமைப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. சரி, அதன் பிறகு பாருங்க, இப் முதல்ல ஸ்திரமத்தை பார்த்தோம், இப்போ சரத்தை பார்க்குறோம். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம உபயத்தை பார்ப்போம். உபய வீடுகளில் எப்படி ராகு லக்னமாகி இருந்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டு தனுசு வீட்டு நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நாலு ராகுமே யோகத்தை கொடுக்கும். என்னங்க சார் நீங்கள் இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டீங்க, ராகுக்கு வீடு கொடுத்த போது நாங்கள் பார்க்கறது இல்லையா, ராகுக்கு நட்சத்திரம் கொடுத்தவங்களாம் நாங்கள் பார்க்கறது இல்லையா அப்படின்னா நல்லா கவனிங்க. இது எல்லாமே நான் சொல்றது வேற எந்த கிரகத்தையும் சேர்க்கை இல்லாமல் நான் சொல்றது. மிதுன லக்னத்துக்கு அவர் ராஜயோகாதிபதி. இது அனுபவ ரீதியாக பார்க்கும்போது மட்டுமே தெரியும். மிதுனம் கன்னி லக்னத்துக்கு அவர் எங்க இருந்து ராகு திசையை நடத்தினாலும் யோகத்தை அள்ளி தருவார். நம்ம இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், நம்ம மகேந்திர சிங் தோனி அவங்க வந்து கன்னி லக்னம், அவருக்கு ராகு திசையில தான் ஒரு உலகக்கோப்பை எல்லாமே இது பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லணும். நல்லா புரிஞ்சுங்க. ஆனா பிறந்த ஊர்ல இருக்க மாட்டாங்க இந்த நாலு ராகுமே. ஆஹ் அப்பப்ப வெளியூர் போயிட்டு திருப்பி உள்ளூருக்கு வந்துருவாங்க அப்படின்னு அர்த்தம். மிதுன லக்னம், இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ராஜ ராகும், கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் ராகு ராஜ யோகாதிபதியா தருவார். சரிங்களா? இப்போ மிதுன லக்னத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கல்வி அறிவை குறைத்து விடுவார்.
கல்வி அறிவு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஒரு மனிதனுக்கு தேவையான அளவுக்கு தான் அவங்க படிச்சிருப்பாங்க தவிர பத்து டிகிரி, அஞ்சு டிகிரி, ரெண்டு டிகிரி, மூணு டிகிரி வாய்ப்பே இல்லை. ஆனால் நல்ல புத்திசாலித்தனமான ஒரு பேச்சு இருக்கும், நல்ல புத்திசாலித்தனமான ஒரு முடிவு எடுப்பாங்க. சரிங்களா? இதுக்கெல்லாம் என்கிட்ட உதாரண ஜாதகம் இருக்கு. உதாரண ஜாதகத்தெல்லாம் ஒரு ஆய்வு செஞ்சு தான் உங்களுக்கு சும்மா ஒரு அவுட்லைன் ஒரு பத்து நிமிஷம் டு பதினஞ்சு நிமிஷத்துல எப்படி இந்த கிரகங்கள் உங்களுக்கு எது தருது அப்படின்னு ஒரு சின்ன அவுட்லைன் தான் கொடுத்துருக்கேன். மிதுனத்துல ராகு இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு படிக்கிற பள்ளி, இப்போ ஸ்கூல் போய் படிக்கிற கல்வி அறிவை தடுக்கும் அல்லது கெடுக்கும். நீங்களா சுயமா உருவாக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றியை தரும். கன்னி லக்னம், கன்னி லக்னத்துக்கு இதே அமைப்பு தான். சரிங்களா? எங்க அப்பா கன்னி லக்னம், ராகு இங்கே தான் இருக்கிறாரு. அவர் ஜோசியத்துக்குள்ளார நீ வா தம்பி உனக்கு நல்ல ஸ்கோப் இருக்குன்னு சொல்லணும்னா உங்க முன்னாடி இன்னைக்கு நான் இல்லை. மிகப்பெரிய ஒரு விஷயத்தெல்லாம் நிறைய நுணுக்கங்கள்லாம் சொல்லி கொடுத்தாரு. அவர் யார்கிட்டையும் குருகிட்டெல்லாம் போய் படிக்கல, புக் வாங்கி படிப்பார். ஆனால் அதுக்கு முன்னாடியே அவருக்கு ஜோதிடம் வந்து இயற்கையாகவே வந்துருச்சு. ஒரு பலன் சொன்னார்னா அது அப்படியே நடக்கும். அம்மா உனக்கு முதல் திருமணம் இல்லைம்மா, ரெண்டாவது திருமணம் தான். ஆனால் அந்த ரெண்டாவது திருமணம் கல்யாணம் பண்ணிக்கூடியவர் சப் கலெக்டர்னு சொன்னார். அது அப்படியே நடந்துச்சு. மெய் சிலுத்து போனாங்க அவங்களாம். இப்போ கன்னியில் லக்னமாகி ராகு அங்கே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து என்ன நடக்கும்னா உறவுகள் கெடும். இந்த கன்னியில் இருந்தாலும் சரி மிதுனத்தில் இருந்தாலும் சரி உறவுகள் கெடும். ஆனால் இவங்ககிட்ட கணித அறிவு நல்ல சிறப்பாக இருக்கும், ஜோதிட அறிவு நல்லா இருக்கும், ஆடிட்டிங் அக்கௌண்ட்ஸுக்கு சம்மந்தப்பட்டவங்களாம் அப்போ ஃபிங்கர் டிப்பில் வச்சுருப்பாங்க. சரிங்களா? நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இந்த ஒவ்வொரு ராகுக்கும் என்கிட்ட உதாரண ஜாதகம் இருக்குது. வருங்காலத்தில் நம்ம அதை போட்டு ஒவ்வொன்றுக்கும் விளக்குவோம். கன்னியில் ராகு இருப்பது நல்ல ஒரு அமைப்பு. சரிங்களா? சரி, தனுசுல ராகு, இவங்க பிறக்கும்போது ஆரம்பத்து காலத்துலலாம் இவங்களுக்கு பணம் அதிகம் சேராது. கஷ்டப்பட்டு உழைச்சி இவங்களுக்கு பணம், பேர், புகழ் இதெல்லாமே சம்பாரிச்சாங்க. தனுசுல இருக்கக்கூடிய ராகு கோதண்ட ராகுன்னு நம்ம வீடியோவில் நிறைய பேசியிருக்கோம். இழந்ததே மீட்கும். இவங்க பரம்பரையில் ஒருத்தங்க நல்லா ராஜா மாதிரி வாழ்ந்துருக்காங்கன்னா தனுசுல ராகு மட்டும் இருந்தால் போதும், ஒரு நல்ல ஒரு உயரத்துக்கு வந்துடலாம் அப்படின்னு. குழந்தைங்களால ஒரு பாதிப்பு உண்டு, குழந்தை சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை உண்டு அப்படின்னு அர்த்தம். வயிறு அல்சர் சார்ந்த பிரச்சனையை இங்கே ராகு கொடுத்துரும். அதே மாதிரி மீனராகு, மீனராகுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ராகு தான். சரிங்களா? ஆனால் அதே நேரத்தில் இங்கேயும் பாருங்க, பாதம், காலு, வயிறு, புரியுதுங்களா? ஆஹ் இந்த கருச்சிதைவுகள், இந்த தனுசு மீனத்துல ராகு இருக்கும்போது கருச்சிதைவுகள் கூட நடக்கும். சரிங்களா? மெயினாக பணத்தை வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இந்த ரெண்டு வீட்டில் இருக்கும்போது ராகு தருவார். ஒரு சுபருடைய வீட்டில் ஒரு பாவகிரகம் இருக்கும்போது அந்த வீட்டினுடைய தன்மையை கெடுத்து தான் உங்களுக்கு யோகத்தை செய்வார் அப்படின்னு சொல்லி லக்னத்தில் ராகு மட்டும் இருந்தால் என்ன பலன் என்று இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் கண்டுகளித்த உங்கள் அத்தனை நல்ல இதயங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.